أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அன்பிற்கினியவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு காட்டித் தந்த கடமைகளில் ஒன்றான ஜும்மாவை நிறைவேற்றும் பொருட்டு நாம் எல்லாம் இங்கே குழுமியிருக்கின்றோம். இந்த உலகத்திலே நீங்கள் பார்த்தீர்களேயானால் எத்தனையோ மார்க்கங்கள் இருக்கிறது, எத்தனையோ சம்பிரதாயங்கள், எத்தனையோ கொள்கைகள், கோட்பாடுகள், மதங்கள் என பல்வேறு விஷயங்கள் இந்த உலகத்திலே மக்களால் பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே சில கொள்கைகளும் கோட்பாடுகளும் அதை தோற்றுவித்தவர்கள் மறைந்த பின்பு அந்த கொள்கைகளோ கோட்பாடுகளோ இல்லாமல் அழிந்து போயிருக்கும். சில கொள்கை கோட்பாடுகள் சில மத ஆச்சரியங்களாக மாறியிருக்கும். சில மதங்கள் அது ஆரம்ப காலத்தில் இருந்ததை விட இப்பொழுது நீர்த்து போய் ஏதோ ஒரு திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும். ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தோன்றிய காலம் முதல், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலம் முதல் இன்று வரை எந்த விதமான மாற்றத்திற்கும் உட்படாமல் ஒரு மார்க்கமாக எத்தனையோ கோடி மக்களால் இன்றும் பின்பற்றப்பட்டு அதனுடைய உண்மைத்தன்மை மாறாமல் இன்றும் அது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம் இருக்க முடியும். என்னவென்றால், இது மட்டும்தான் மார்க்கம். உலகத்தில் அத்தனை மதங்களும் மற்ற கொள்கைகளும் கோட்பாடுகளும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயத்தை மட்டும் பேசிவிட்டு ஏதோ ஒரு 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 மத வணக்கத்தையோ அல்லது ஒரு வழிபாட்டையோ அல்லது ஒரு வாழ்வியல் முறையோ ஏதோ ஒன்றை மட்டும் பேசிவிட்டு போயிருக்கும். ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வெறுமன ஒரு வழிபாட்டை மட்டும் பேசாமல், வணக்கங்களை பற்றி மட்டும் பேசாமல், ஒரு மனிதனின் வாழ்வியலை பேசுகிறது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஒரு மனிதன் காலையில் தூங்கி எழுந்ததிலிருந்து அவன் தூங்க செல்லும் வரை உண்டான அனைத்து செயல்களுக்கும் அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்க, ஒரு தந்தையாக, ஒரு அலுவலகத்தில் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவராக, ஒரு மனைவியாக, ஒரு மகளாக, ஒரு மகனாக, ஒரு விவசாயியாக, ஒரு வியாபாரியாக, அவர் என்னவா வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்கள் அனைவரும் என்ன செய்ய வேண்டும், தங்களுடைய கடமைகளை எப்படி ஆற்ற வேண்டும், தாங்கள் எப்படி ஒழுங்காக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் மட்டும்தான் சொல்லித் தருகிறது. அதனால்தான் இது வாழ்வியல் வழிமுறை மார்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. இது இஸ்லாமிய மார்க்கம். அதே வகையில் அல்லாஹ் நமக்கு அருளிய இந்த திருக்குரானிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக பல்வேறு விஷயங்களை சொல்லித் தருகிறான். இது வெறும் கட்டளைகளாக, வெறும் தண்டனைகளாக அல்லது நமக்கு தரக்கூடிய அருட்கொடைகளை மட்டும் பேசாமல், இது செஞ்சா நான் தண்டனை கொடுத்துருவேன், இப்படி இருக்கணும், கடவுள் வணக்கம் இப்படி அமைஞ்சிருக்கணும், நீ இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு மட்டும் சொல்லிடாம, ஒரு மனிதன் வாழ்வதற்காக இந்த உலகத்திலே ஒரு மனிதன் சக மனிதனோடு எப்படி இருக்கணும், அவன் மற்ற சமுதாயத்துக்கு எப்படி இருக்கணும், என்ன மாதிரியெல்லாம் வாழணும், எப்படி வாழ்ந்தால் அவன் சொர்க்கம் செல்ல முடியும் என்ற வாழ்வியல் நெறிமுறைகளையும் இந்த திருக்குரான் நமக்கு கற்றுத் தருகிறது. இது வெறும் சட்ட புத்தகம் மட்டும் அல்ல, ஏதோ ஒரு வழிபாட்டு புத்தகம், ஒரு வழிபாட்டை மட்டும் சொல்லிக் கொடுக்கிறது, ஒரு சட்டத்தை மட்டும் சொல்லிக் கொடுக்கிறது, ஒரு தண்டனையை மட்டும் அது சொல்லுகிறது, அல்லது சொர்க்க நரகங்களை பற்றி மட்டும் பேசுகிறது என்பதோடு அல்லாமல், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஒரு மனிதன் சக மனிதனுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு தாய் தந்தையாக மகனுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மகன் தாய் தந்தைக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு வியாபாரி வியாபாரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சகல விஷயங்களை பற்றியும் பேசுகிறது. அதை இன்னும் அல்லாஹ் நம்மளிடத்தில் எப்படி பேசுகிறான் என்று சொன்னால், ஒரு தாய் தந்தையர் தன் மகனுக்கு எப்படி அறிவுரை கூறுவார்களோ, அவர்களை எப்படியெல்லாம் பல நெறிமுறைகளை சொல்லிக் கொடுத்து பயமுறுத்தி அச்சமூட்டி எச்சரித்து, இன்னும் சில தண்டனைகளை பற்றி பேசி, இன்னும் வாழ்வியல் சம்பவங்களை பற்றி பேசி, வரலாறுகளை பேசி, இப்படியாக எப்படி நாம் ஒரு மனிதனை, ஒரு தன்னுடைய பிள்ளையை நாம் எப்படி நெறிப்படுத்துவோமோ, அவர்களை எப்படி நாம் ஒழுங்குபடுத்துவோமோ, அதே போல அல்லாஹ்வும் நமக்கு பல்வேறு விஷயங்களை, பல்வேறு வரலாறுகளை, நடந்த சம்பவங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்வதன் மூலமாக நமக்கும் சொல்லி காட்டுகின்றான். இதிலே பல்வேறு வரலாறுகள் காண கிடைக்கின்றன, பல்வேறு சம்பவங்கள் இருக்கின்றன, பல்வேறு கதைகளும் இருக்கின்றன. அவ்வாறாக ஒரு தோட்டக்காரர்களை பற்றிய ஒரு சம்பவத்தை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். 68வது சூராவின் 17 முதல் 34 வரை அல்லாஹ் அதை சிலாகித்து பேசுகிறான். வாய்ப்பிருக்கின்ற போது அதை நீங்கள் அனைவரும் படித்து பாருங்கள். அதை அல்லாஹ்வுடைய வார்த்தைகளிலேயே நேரடியாக பாருங்கள். மிக அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். இவ்வாறாக ஏமன் நாட்டிலே ஒரு முதியவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு அல்லாஹ் ஒரு தோட்டத்தை கொடுத்திருந்தான். அந்த தோட்டத்திலே பல வகைகளை அவர் பயிரிட்டு வளர்த்து வந்தார். ஒரு நல்ல செல்வ செழிப்புடனும் நல்ல ஒரு பரக்கத்தான விவசாயமாகவும் அது இருந்து வந்தது. அவருக்கு 5 மகன்களும் இருந்தார்கள்.
அந்த மனிதர் எப்படி நடந்து கொள்வார் என்று சொன்னால், ஒவ்வொரு வருடத்தின் அறுவடையின் போதும் அந்த ஊர் மக்களை அழைத்து அறுவடை செய்து தனக்காக கொஞ்சம் பழங்களையோ தானியங்களையோ எதை அறுவடை செய்தாரோ அது தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் வைத்துக்கொண்டு எஞ்சியவற்றை அந்த மக்களுக்கு தான தர்மங்களை செய்து விடுவார். இவ்வாறாக அவருடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருந்தது. இவ்வாறு இருக்கையில் அவருடைய மறைவுக்கு பின் அந்த தோட்டம் அந்த 5 மகன்களுக்கும் வருகிறது. அவ்வாறு வருகின்ற போது அந்த மகன்கள் ஒரு முடிவை எடுக்கிறார்கள். இனிமேல் கொண்டு இந்த தோட்டத்திலிருந்து விளையக்கூடிய எந்த ஒரு பொருளையும் யாருக்கும் நாம் தருவதில்லை, யாரும் வரக்கூடாது, யாருக்கும் தரக்கூடாது, நமது தந்தை ஒரு முட்டாளாக இருந்து விட்டார். அப்படியே சொல்றாங்க, ஒரு முட்டாளாக அவர் இருந்துட்டு போயிட்டாரு, அவர் எல்லாத்துக்கும் கொடுத்து நமக்குன்னு சேமிச்சு ஒரு நல்ல தோட்டத்தையே கொடுத்துட்டு போயிருக்காரு, இருந்தும் நமக்குன்னு இல்லாம போயிரும், அதனால இது மேற்கொண்டு நம்ம யாருக்கும் தரதில்லை அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அந்த ஐவரில் ஒரு மகன் மட்டும் இல்லை, இது தவறு, நமது தந்தை எந்த வழியில் செலவிட்டாரோ அதே வழியில் நாமும் செலவிட வேண்டும், நாமும் அவ்வாறு தான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக குறிப்பிடுகிறார். ஆனா அதை அவங்க யாரும் மற்ற நால்வரும் ஒத்துக்கலைங்கிறப்ப இவர் ஒரே ஒரு மனிதராக இருக்கிறார், அதனால அவரால் அதை ஊர்ஜிதப்படுத்தி பேச முடியல. இந்த நிலைமையில என்ன நடக்குது அப்படின்னா, அந்த வருடத்தின் அறுவடை நாளும் வருகிறது. அந்த வருஷத்துல அவங்க அறுவடை வருது, நல்ல பழங்கள் பழுத்து தொங்குகின்றன, அறுவடைக்கு அனைத்தும் தயாராக இருக்கிறது. போய் தோட்டத்தை பார்க்கறாங்க. பார்த்துட்டு இந்த 5 பேரும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நாளைக்கு நம்ம இதை எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கிட்டு போயிடுவோம். ஆனா இன்னலா எதுகுல்னஹா அல்யோம் அலைக்குமா மிஸ்கின், ஒரு மிஸ்கின் கூட அந்த அன்னைய தினத்துல உள்ளார வந்துடக்கூடாது, அவனுங்களுக்கு தெரியாம இதை எல்லாத்தையும் அறுத்துக்கிட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறார்கள். நாளைக்கு அறுத்துடணும், இந்த இதெல்லாத்தையும் அறுவடை செஞ்சுக்கிட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. எல்லோரும் சென்று வீட்டிலே உறங்குகிறார்கள். அதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அனைவரும் உறங்கினார்கள், நாம் ஒன்றை அனுப்பினோம், அது சுற்றி வந்தது, தவாஃப் சுற்றி வந்தது, அது சுத்திட்டு போயிடுச்சு. இவன் எல்லாம் தூங்குனா, தூங்கி அதிகாலையிலே எந்திரிச்சிட்டான். ஏன்னா ஏற்கனவே முதல் நாளே சொல்லியிருக்கான், எதுகுணகால் யோம் அலைக்குமா மிஸ்கின் இன்னலா, அதுக்கு ஒரு பையன் உள்ளார வரக்கூடாது, எவனுக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, தெரியாம உள்ளார போறோம், அறுத்துக்கிட்டு வந்துடுறோம். ஏனென்றால் பகலிலே நாம் அறுவடை செய்தால் இந்த மக்கள் வந்து விடுவார்கள். ஏன்னா மக்கள் காத்திருக்கிறாங்க, இன்னாருடைய தோட்டத்திலே அறுவடை நடக்கப் போகிறது, விளைந்து தொங்குகிறது, இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டு நமக்கு அதெல்லாம் கிடைக்குங்கிற நம்பிக்கையில இந்த மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களோட முடிவோ வேறாக இருக்கிறது.
அன்றைய இரவிலே ஒருத்தன் அதிகாலையில் எந்திரிச்சிடறான், எந்திரிச்சு மற்ற எல்லாத்தையும் எழுப்புங்கிறான், வாங்க போவோம், இன்னும் இருள் விலகாமல் இருக்குது, இந்த நேரத்தில் நம்ம போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டோம்னாக்க மிக எளிதாக அந்த விஷயம் முடிஞ்சிடும் என்பதாக சொல்லி அவர்கள் அவர்களுடைய தோட்டத்தை நோக்கி செல்கிறார்கள். அங்கு சென்று அவர்கள் பார்க்கின்ற போது அங்கே அவர்களின் தோட்டம் இல்லை, அனைத்தும் கருகி சாம்பலாக இருக்கிறது. அதை அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் உறங்கினார்கள், நாம் ஒன்றை தவாப் வர செய்தோம், ஒன்றை சுற்றி வர செய்தோம், அது அனைத்தையும் கருகச் செய்தது என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். தோட்டம் அழிந்து விட்டது. அதற்கு அல்லாஹ் ஒரு காரணத்தை குறிப்பிடுகிறான், என்னவென்றால் லா யஸ்தஸஊன், அவர்கள் அல்லாஹ்வை நினைக்கவில்லை, அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கவில்லை, இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லவில்லை. நாளைக்கு நான் அறுத்துவோம், எல்லாம் ரெடியா இருக்குது, இதுல என்ன அல்லாஹ் நானா என்ன எல்லாம் ரெடி, அவ்வளோ விளைஞ்சிருச்சு, போனா அறுவா எடுத்துட்டு போனா அறுத்துட்டு வரலாம் என்பதாக அவர்கள் தீர்மானித்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வை நினைக்கவும் இல்லை, இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லவும் இல்லை. தப்சீர்களை எழுதும் போது இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லவில்லை என்றே தான் அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் என்று அவர்கள் சொல்லவில்லை, அனைத்தும் அழிந்தது. அது மட்டுமல்ல, அவர்கள் இத்தனை நாள் செய்து வந்த தர்மத்தையும் நிப்பாட்டுறாங்க. இப்ப இவங்க அந்த போறாங்க, அந்த மாதிரியான ஒரு நிலைமையை பார்க்கறாங்க. அங்க அறுவடைக்கான எந்த விஷயமும் இல்லாம காடே எங்க இருக்குன்னு தெரியல. அதுல ஒருத்தன் சொல்றான், நம்ம பாதை மாறி வந்துட்டோம் போல இருக்குது, இது நம்ம காடுக்கான ஏரியாவே இல்லை, இது நம்ம தோட்டம் கிடையாது, பாதை மாறி வந்துட்டோம், பாதையில் மாற்றம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு. அப்ப அந்த ஒரு நல்ல மனிதராக இருந்த அந்த மகன் சொல்கிறார், நாம் பாதை மாறவில்லை, உள்ளம் மாறிவிட்டோம், நாம் தர்மத்தை செய்வதை விட்டும் தடுத்தோம், நம்ம அல்லாஹ்வையும் நினைக்கல, நம்ம இதை எல்லாத்தையும் மறந்துட்டு வந்தோம், அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு அழிவை ஏற்படுத்தி விட்டான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுது அவர் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், நீ நித்தியமானவன், நீ வந்து எங்களை வந்து கண்ணியப்படுத்தினாய், நாங்கள் தான் அலட்சியம் செஞ்சோம், நாங்கள் தான் அநியாயக்காரர்களாக இருக்கிறோம் என்று அவர்கள் துவா செய்த, அவர்கள் புலம்பியதாக, அவர் துவா புலம்பியதாக அல்லாஹ் அந்த இதிலே குறிப்பிடுகிறான். ஆக ஒரு தர்மத்தை அவர்கள் செய்ய வேண்டாம் என்று நினைத்ததன் பொருட்டால், அல்லாஹ்வை நினைக்க மறந்ததன் பொருட்டால் அவருடைய விளைநிலங்கள் அல்லாஹுவால் நாசமாக்கப்பட்டது. அன்பிற்கினியவர்களே, நாமும் எத்தனையோ சந்தர்ப்பங்களிலே எத்தனையோ விடயங்களிலே இந்த பஸ் ஏறிடுவோம், இந்த வந்துட்டேன் நான் அப்படிமா, ஏன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம், பஸ்ஸு வந்துருச்சு, ஏறிட போகிறோம், நம்ம போய் அங்கே இறங்கிட போகிறோங்கிற என்ற உறுதிப்பாட்டை நமக்கு நாமே ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன் என்று நாம் எடுக்கிறோம். ஆனால் எந்த ஒரு விடயத்திலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் நாடினால்தான் அது நடக்கும் என்பதிலே நாம் மிக உறுதியாக இருக்க வேண்டும். அதே போல் இந்த தோட்டக்காரர்களை போல இல்லாமல் நாம் மிக தர்ம சிந்தனையுடையவர்களாக இருக்க வேண்டும். இது ஒரு தோட்டக்காரர்கள். இதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் இரண்டு தோட்டக்காரர்களை பற்றி குறிப்பிடுகிறார்கள்.
அதிலே ஒரு மனிதர் பாலைவனத்திலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் நடந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு சப்தம் வானத்திலிருந்து கேட்கிறது. என்ன சப்தம் என்றால், யாரோ ஒருவர் மேகங்களுக்கு கட்டளையிடுகிறார், இன்னாருடைய தோட்டத்திற்கு நீங்கள் சென்று மழைப்பொழிவை ஏற்படுத்துங்கள் என்று மேகத்திற்கு கட்டளையிடப்படுகிறது. உடனே அந்த மேகங்கள் ஒன்று கூடி அந்த யாருடைய தோட்டம் குறிப்பிடப்பட்டதோ அவருடைய தோட்டத்தை நோக்கி இந்த மேகங்கள் நகர்ந்தது. அதை அந்த மனிதர் பார்க்கிறாரு. உடனே அந்த மேகத்தை பின்பற்றி அவர் யாருடைய தோட்டமா இருக்கும், என்ன இப்படி ஒரு சத்தம் கேட்குது, உண்மையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல அந்த மனிதர் அந்த மேகங்களை பின்பற்றி சென்று சொல்றார். போனா ஒரு குறிப்பிட்ட ஒரு தோட்டத்துல மழை பொழியுது. உடனே அந்த தோட்டக்காரரை அழைத்து இவர் வினவுகிறார், உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு சொன்னப்ப தன்னுடைய பெயர் இன்னது, நான் என் பேர் என்ன இதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம், இப்படிதான் நானும் வானத்தில் இருந்து கேட்டேன், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், எதனால அல்லாஹ் உங்களுக்கு இப்படி ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம், இந்த மழைப்பொழிவோட பரக்கத்து செஞ்சிருக்கானே, இந்த மாதிரி மலைகளுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், அந்த மேகங்கள் ஒன்று கூடி உங்களுக்கு மழை பொழிஞ்சிட்டு இருக்குதே, அப்படி நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு ஒரு ஆர்வ மிகுதியில அந்த மனிதரிடத்திலே கேட்டார். அவர் மிக சாதாரணமாக சொன்னார், நான் எதுவும் அப்படி செய்துவிடவில்லை, எப்பொழுதெல்லாம் எனது தோட்டத்திலே விளைந்து பயிர் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் நான் அறுவடை செய்கிறேனோ அப்பொழுதெல்லாம் அதை நான் மூன்றாக பிரிப்பேன். ஒன்றை எனக்கும் என் உறவினர்களுக்கும் நான் எடுத்துக்கொள்வேன், மற்றொரு பகுதியை ஏழைகளுக்கு நான் தர்மம் செய்து விடுவேன், இன்னொரு பங்கை இந்த நிலத்திலேயே போட்டு விடுவேன். இதுதான் நான் வளமையாக செய்து கொண்டிருப்பது என்று அந்த மனிதர் குறிப்பிடுகிறார். அப்பொழுது இது தேடிச் சென்ற இந்த பாலைவனத்திலிருந்து போன இந்த மனிதர் சொல்லுகிறார், இதை நீங்கள் மாற்றாத வரைக்கும், இந்த வழிமுறையிலிருந்து நீங்கள் மாறிவிடாத வரைக்கும் அல்லாஹுடைய பரக்கத் உங்களுக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதாக அந்த மனிதர் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் குறிப்பிடுகிறார்கள். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, முதல் தோட்டக்காரர்கள் அவர்கள் பரக்கத்தை இழந்தார்கள். ஒரு தர்மத்தை செய்யாததன் பொருட்டு, தர்மத்தை மறுத்ததன் பொருட்டு, தர்மத்தை செய்யாமல் இல்லை, அவர்கள் செய்து வந்த தர்மத்தை மறுத்தார்கள். அதன் பொருட்டு அவர்கள் நாசத்தை நோக்கி சென்றார்கள். இவர் தர்மத்தை செய்து கொண்டிருக்கிறார், அல்லாஹ்வுடைய பரக்கத் அபிவிருத்தி அவருக்கு தனிப்பட்ட முறையில் கிடைக்கிறது என்ற இரண்டு தோட்டக்காரர்களை பற்றி நாம் பார்க்கின்றோம். இன்னும் ஒரு தோட்டக்காரரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு நாள் அவருடைய மஜ்லிஸிலே ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வருகிறது. ஒரு மனிதர் வந்து சொல்றார், நான் இந்த மாதிரி வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறேன். வீடு கட்டினா அரபியர்கள் இடத்துல ஒரு பழக்கம் இருக்கும், எப்பயும் முதல் காம்பவுண்ட் எழுப்புவாங்க, சுற்றி அவங்களுடைய எல்லையை வரையறை செஞ்சு விடுவாங்க. எல்லையை வரையறை செஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளார தான் வீடு கட்டுவாங்க. அதுக்குள்ளே எவ்வளோ இருக்கோ அதுதான் வீடு அவங்களுக்கு.
முதல் எல்லை வரையறது இன்றளவும் அப்படிதான் அவங்க கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நான் வந்து ஒரு காம்பவுண்டு, அதாவது காம்பவுண்ட் நம்ம இதில் காம்பவுண்ட் வச்சுக்கோமே, நான் இந்த மாதிரி செய்கிறேன், அதில் வந்து ஒரு பேரித்த மரம் வந்து குறுக்கீடாக இருக்குது, அது பக்கத்து தோட்டத்துக்காரருடையதாக இருக்குது, அது வந்து எனக்கு டிஸ்டர்பாக இருக்கிறதுனால என்னால் வந்து இந்த இதை செவரை எழுப்ப முடியல, நீங்கள் அவரிடத்தில் சொல்லி அதை அகற்ற சொல்லுங்கள், அதற்கு நஷ்ட ஈடாக அவர் எதை கேட்கிறாரோ அதை நாம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த பக்கத்து வீட்டுக்காரர் இருப்பார் இல்லையா, அவரையும் கூப்பிட்டு நபிகளாய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க. அவர் அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறார். இல்லை, இது எனக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கிறது, அதனால் வந்து இதை வந்து நான் கொடுக்க முடியாது, நான் இதை அறுக்க முடியாது என்பதாக சொல்கிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நான் உங்களுக்கு இதற்கு பகரமாக சொர்க்கத்திலே ஒரு மரத்தை பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், இப்பொழுது நீங்கள் தரீங்களான்னு கேட்குறாங்க. அப்பையும் அவங்க வந்து இல்லை, அவருக்கு அதெல்லாம் புரியல. சொர்க்கம் அதெல்லாம் எங்கேயோ நமக்கு பலன் இல்லை, அங்கே என்ன அப்படிங்கிற மாதிரி நம்மளை போன்றவே அவரு ஒரு மேம்போக்கான ஒரு எண்ணத்தில் இல்லை அப்படிங்கிறார். இதை வந்து ஒரு சஹாபி கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த சஹாபி யார் என்று சொன்னால், அந்த சஹாபிக்கு ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்திலே ஒரு சிலர் எழுதுகிறார்கள் 6 தோட்டங்கள், ஒவ்வொரு தோட்டத்திலும் 100 பேரித்த மரங்கள், 600 பேரித்த மரம் அவரிடத்தில் இருந்தது என்று. இன்னும் சிலர் தப்சீர்கள் எழுதுகிறார்கள் 600ம் ஒரே தோட்டம் தான் அப்படின்னு. மொத்தமே அவர் சொத்து அதான் 600 பேரித்த மரம் இருக்குது. அவருக்கு ஒரு மகன் இருக்காங்க, ஒரு மனைவி இருக்காங்க. அப்தஹா அப்படிங்கிறது அவருடைய பேர். அவருக்குள்ள இருக்கு. அவர் இதை வந்து ஒழு செஞ்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. கேட்டுட்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, ஏ நபியே, நான் கூப்பிட்டாலும் எனக்கும் அந்த மாதிரி சொர்க்கத்துல வந்து ஒரு மரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக யார் கொடுத்தாலும் கிடைக்கும் அப்படின்னு இவர் அந்த பக்கத்து வீட்டுக்கார மனிதரிடத்தில் போய் பேசுகிறார். என்னுடைய ஒட்டுமொத்த சொத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், 600 பேரித்த மரங்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு மரத்தை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. 600 அதுதான் அவரோட ஒட்டுமொத்த சொத்தே, அதான் அவருடைய விவசாயம், அதுதான், அது மட்டும்தான் அவருடைய சொத்தாக இருக்கிறது. அவர் ஒத்துக்கொள்கிறார். அவ்வாறே அவர் எடுத்துக்கொள்கிறார். அந்த பிரச்சனை முடியுது. இப்பொழுது அவர் அவர் மனைவியிடத்திலே செல்கிறார். வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் அந்த அம்மாவை கூப்பிடுறாரு. உம்மு அப்தஹாவே, நீங்கள் வெளியே வாருங்கள், நான் இந்த தோட்டத்தை அல்லாவிற்காக விற்றுவிட்டேன் அப்படின்னு சொல்றார். அல்லாவுக்காக இந்த தோட்டத்தை நான் வித்துட்டேன், நீங்க வெளியே வாங்க, இந்த தோட்டம் இப்ப நம்மளுது இல்லை, மகனை கூட்டிட்டு வெளியே வந்துருங்க என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த மனைவி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், நீங்கள் செய்த வியாபாரம் மிகச்சிறந்த வியாபாரம், யாரிடத்தில் வியாபாரம் செய்தால் நஷ்டமே கிடையாதோ அவரிடத்தே நீங்கள் வியாபாரம் செய்திருக்கிறீர்கள், அல்லாவிடத்தே வியாபாரம் செய்திருக்கிறீர்கள், நஷ்டமே சூழல் பயிர் வெளியே வந்தாங்க. இப்படியாக ஒரு தோட்டக்காரர் வாழ்ந்திருக்கிறார். இப்படியாக யாரெல்லாம் தர்மம் செய்தார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வின் பாதையில் செலவிட்டார்களோ அத்தனை மனிதர்களும் உயர்வாகத்தான் உயர்வை அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த 3 தோட்டக்காரர்களின் வரலாற்றோடு எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பிற்கினியவர்களே, ஒரு மனிதனாக நாம் இந்த உலகிலே வாழ்கின்ற போது நமக்கு நீடித்த ஆயுள் வேண்டும் என்று நினைப்போம். அதை யாரும் மறுக்கிறதில்லை. அதே போல் அந்த நீடித்த ஆயுள் காலத்திலே சிறந்த ஆரோக்கியத்தோடு இருக்கணும், யாரும் நான் நோயோடு இருக்கணும்னு ஒருத்தரும் நினைக்க போறது கிடையாது. அதே போல் ஒரு சிறந்த பொருளாதாரத்தோடு வாழணும்னு நம்ம நினைப்போம். இந்த மூன்றையும் எந்த ஒரு மனிதனும் மறுப்பதில்லை. இந்த உலகத்தில் வாழ்றது யாரா வேணாலும் இருக்கலாம், அவன் இஸ்லாத்தில் இருக்கிறவனா இருக்கலாம், ஒரு காஃபிரா, உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்ந்தானா இந்த மூணுக்கும் ஆசைப்படுவான். அவனுக்கு ஆயுள் இருக்கணும், அவனுக்கு ஆரோக்கியம் இருக்கணும், பொருளாதாரம் வேணும். இதுதான் ஒரு மனிதனோட தேடலாகவும் இருக்கும். ஆனால் இதை பற்றி நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வினாவிய போது நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். இந்த மூணு உனக்கு வேணுமா? ரொம்ப எளிதான ஒரு விஷயம். இந்த மூணையும் அடைகிறது ரொம்ப எளிது. நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்யுங்கள். அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் தர்மம் செய்தீர்கள் என்றால் இந்த மூன்று விஷயங்களும், இந்த மூன்று விடயங்களும் உங்களுக்கு மிக எளிதாக கிடைக்கும் என்பதாக சொல்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, நாம் அதிக அதிகம் நாம் தர்மம் செய்யக்கூடிய மனிதர்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிறைய தர்மம் செய்கிறோம். ஆனால் அல்லாஹ் அந்த தர்மத்தை எப்படி செய்ய வேண்டும் என்றும் சொல்கிறார். அதற்கு முன்பாக நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு நாள் ஃபஜ்ரின் போதும் இரண்டு மலக்குகள் இறங்குவார்கள். அவர் ஒருவர் ஒரு துவாவை செய்வார், மற்றொருவர் இன்னொரு துவாவை செய்வார். அந்த முதலாம் அவர் செய்யக்கூடிய துவா என்னவென்றால், யார் இன்றைய பொழுதிலே அல்லாஹ்வின் பாதையில் செலவழித்தார்களோ, அல்லாஹ்விற்காக வேண்டி தர்மம் செய்தார்களோ, யா அல்லாஹ் அவர்களுக்கு உனது பரக்கத்தை ஏற்படுத்து என்று ஒரு மலக்கு துவா செய்வார். ஒவ்வொரு நாளும் இது நடக்கும். உலகம் தோன்றிய நாள் முதல் உலகம் அழிகின்ற காலம் வரை இது நடக்கும். இன்னொரு மனிதர், சாரி, இன்னொரு மலக்கு அதே நேரத்தில் இன்னொரு துவாவை செய்கிறார். யார் கருமையாக நடந்து கொண்டாரோ, யார் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யாமல் தங்களுடைய பணத்தை பூட்டி வைத்துக் கொண்டாரோ, செலவு செய்யவில்லையோ, அவருக்கு நாசத்தை ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. ரெண்டு துவாவுமே காலையில நடக்குது. ஒண்ணு பரக்கத்து செய்ட அல்லான்னு ஒரு மலக்கு துவா செய்றாங்க, அதோட இல்ல நாசத்தை ஏற்படுத்துற அல்லான்னு துவா செய்றாங்க. இதுக்கும் நம்ம பயந்துக்கணும். ஒரு தர்மம் என்பது அனுதினமும் அமையணும். நாமும் எத்தனையோ தர்மங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், அள்ளி அள்ளி நாம் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ஒரு தர்மங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி காமிக்கிறார். அதான் நான் சொன்ன, எந்த ஒரு விடயமும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எந்த ஒரு கட்டளை வெறும் கட்டளையாக ஒரு செய்தியாக நீ இப்படி செய்யணும் மட்டும் வராது, இதை பண்ணு அப்படின்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க, எப்படி செய்யணும்னு சொல்றாங்க. லன் தனலுல் பிர்ரா ஹாதா ஹத்தா தன்ஃபிகூன் மிம்மா துஹிப்புன், உங்களுக்கு நேசத்திற்குரிய அல்லது உங்களுக்கு பிடித்தமான ஒரு பொருளிலிருந்து தர்மம் செய்யப்படாத வரை அது தர்மமாகாது. உனக்கு பிடிச்சதுலேருந்து கொடுக்கணும், உனக்கு தேவையான வீட்டிலிருந்து. நீங்கள் தேவையற்றதை நம்ம 5000 கொடுப்போம், நமக்கு தேவையில்லாத பழைய துணியை அள்ளி கொடுப்போம், இல்லாத பழைய சோறை கூப்பிட்டு ஒருத்தருக்கு போடுவோம், நமக்கு இது பயன்படுத்த வேண்டாம்னு நினைக்கிற ஒரு பொருள் எடுத்து கொடுப்போம். இது வந்து ஒருபோதும் தர்மமாகாது. இதை கேட்ட இன்னொரு தோட்டக்காரரையும் இந்த இடத்துல நான் அபுதல்காவை பற்றி குறிப்பிடணும். இந்த ஒரு வசனம் இறங்குகின்றது. இந்த வசனத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது அபுதல்கா வராங்க. அபுதல்கா வந்து கேட்குறாங்க, யா அல்லாஹ், நபியே, அப்படிதான் செய்யணுமா? எனக்கு பிடித்தமானதான் நான் கொடுக்கணுமா? ஆமாம், உங்களுக்கு பிடித்தமானவற்றிலிருந்து கொடுப்பதான் அல்லாஹ் விரும்புகிறான், அதைத்தான் தர்மமாக அங்கீகரிக்கிறான்னு அவங்களுக்கு வந்து பைரஹா என்ற ஒரு தோட்டம் இருக்குது. பைத்துல் முகத்தஸ், அதாவது இதுல, மதீனாவுடைய பள்ளிவாசலுக்கு எதிர்ப்புறமே அந்த தோட்டம் இருக்குது. ஒரு மிகப்பெரிய பேரித்தமரை தோட்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் தண்ணீர் தேவைப்படுகிறதோ அப்பெல்லாம் அங்கே போய் குடிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஒரு இனிய கிணறை உடைய ஒரு தோட்டமாக அது இருக்குது. உடனே சொல்கிறாங்க, இந்த தோட்டத்தை நான் தர்மம் செஞ்சிடறேன்னு தன்னுடைய அண்ணன் பிள்ளைங்களுக்கும் சகோதரிகளுக்கும் மற்றவங்களுக்கும் இன்னும் ஊரில் இருக்கவங்களுக்கும் தர்மம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. அவ்வளோ பெரிய ஒரு தோட்டத்தை உடனே எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த ஒரு வசனம் இறங்கியது. கேட்டாங்க, நமக்கு எது பிடிக்குமோ அதுலேருந்து தர்மம் செய்யணும்னு கேட்டாங்க. கேட்ட உடனே உடனடியாக அப்படியா அப்படின்னு கேட்டாங்க. உறுதிப்படுத்தினாங்க, ஆமான்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே என்ன பண்ணாங்க, எடுத்து எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டு தனக்கு கொஞ்சத்தை வச்சுக்கிட்டு போயிட்டாங்க. இது அதனால தான் இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதாக பைஹக்கியில் ஒரு ஹதீஸ் இருக்குது. என்னன்னா, நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய மனிதர்களாக இருந்தால், பழங்களை பறிக்கக்கூடியவங்களாக இருந்தால் இரவுல செய்யாதீங்க, இரவில் செய்வதற்கு தடை இருப்பதாக சொல்றாங்க. ஏன்னா அது மற்றவர்களுக்கு தெரியாமல் போயிடும், அதை கொண்டு ஒரு தர்மம் தடுக்கப்படும். இப்போ பகலில் நம்ம அறுவடை செய்கிறோம், யாரோ ஒருத்தர் வந்து கேட்பாங்க, அவங்களுக்கு ஒன்று எடுத்து கொடுப்போம், ஒரு பழம் நம்ம அறுவடை செய்கிறோம், யாருக்கும் ரெண்டு பேருக்கு ரெண்டு பழம் கொடுப்போம், அந்த தர்மத்தின் பலன் நம்மை வந்து சேரும். அதே நம்ம இரவுல செஞ்சோம்னா, அதனால் இரவிலே அறுவடை செய்வதையும் தடை செஞ்சிருக்கிறாங்க, பழங்கள் பறிப்பதையும் தடை செஞ்சதாக சொல்லி பைஹக்கியிலே ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, நாம் எத்தனையோ தான தர்மங்களை இந்த உலகத்தில் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியில அல்லாஹ் சொல்லி தந்த மாதிரி நமக்கு பிடித்தமானவற்றிலிருந்து எடுத்து தர்மங்களை செய்து அல்லாஹ்வுடைய பாதையில வெற்றி அடைந்து அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நாம் அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.